Hello friends, welcome to Angel Star channel. இன்றைக்கி கோழி சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வடை சட்டியை வெறும் சட்டியாக எடுத்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் நம்ம கழுவி வச்சுருக்கிற கோழியை சேர்த்துக்கலாம். இப்போது அந்த கோழியில் வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் சட்டியில் கோழியை போட்டோம்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேறி வரும். லேசாக பரட்டி விட்டோம்னா அதில் இருக்கிற எல்லா தண்ணியும் இதே மாதிரி வெளியேறி வந்துடும். இப்படி வெளியேறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனோ இல்லை கரண்டியோ போட்டு தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, கோழியை வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கலாம். வெறும் எண்ணெயில் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. ரொம்ப வதக்கிட்டால் ரப்பர் மாதிரி ஆயிரும். 2-3 மினிட்ஸ் மட்டும் வதக்கினா போதும். சிம்மிலே வச்சு பண்ணுங்கள். இதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு பட்டாத்தை சேர்த்துக்கலாம். 2-3 கூட சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக தேவைப்படுறதுனால நான் ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 2-3 கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய், மஞ்சப்பொடி, வரமிளகா சேர்த்து 2-2 நிமிஷம் சேர்த்து வதக்கிட்டுட்டு இதுக்கு தேவையான தனி மிளகா பொடி, தனி வத்த பொடின்னு சொல்லுவாங்கள்ல, அதை தேவையான காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இவ்வளோதான் காரத்துக்கு. இதில் எடுத்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. வெறும் சட்டியில் வதக்கும் போது அந்த ஃபில்டர் ஆகிற தண்ணியை எடுத்தால் தான் இது சுக்கா மாதிரி வரும். இல்லைன்னா கிரேவி மாதிரி ஆயிரும். ஸோ அந்த சுக்காவுக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வதக்கிட்டு இப்போது வெறும் இஞ்சி, இதுக்கு தேவையான அளவு இஞ்சியை நான் தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெறும் இஞ்சி மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது சீரகத்தூள். இப்போ நம்ம அதை தான் சேர்த்துருக்கோம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தனால நான் அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த டயத்தில் நம்ம வந்து வெள்ளைப்பூடை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ரொம்பையும் எதுவுமே கறி வதக்கிட்டோம்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். நல்லா கறி வதக்குனதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த டயத்தில் நம்ம இறக்கிடலாம். இதே மாதிரி ஈஸியான ரெசிபீஸும் டேஸ்டானதும் பார்க்குறதுக்கு நம்ம Angel Star சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.